ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 20வது நாளான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் வசூல் தாறுமாறாக உயர்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவின் நடிப்பில் வெளியான கிஸ் திரைப்படம் ஆறாவது நாளான இன்னைக்கு மதராசி திரைப்படத்தை விட கிஸ் திரைப்படம் இன்னைக்கு அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ இந்த இரண்டு திரைப்படமே இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுப்படி எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கிஸ் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக மதராசி திரைப்படம் 20வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் முடிவுப்படி இன்னைக்கு 156 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 5961 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 8,07,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து கவின் நடிப்பில் வெளியான கிஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளான இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 17,798 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 2,29,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 406 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. அதாவது இன்னைக்கு மதராசி திரைப்படத்தை விட கிஸ் திரைப்படம் 14 கோடி அதிகமாக வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த இரண்டு திரைப்படமும் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.